ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். நான் உங்கள் Queen bees habib. இன்றைக்கி நம்ம குளிருக்கு இதமான ஒரு பீஃப் சுக்கா கறி தாங்க பார்க்க போகிறோம். அதுக்கு ரெண்டு ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் சீரகம், ஒரு ஸ்பூன் கசகசா, ரெண்டு பட்டை மிளகா. ஃபஸ்ட்டு மிளகை வறுத்துக்கிடலாம். மிளகை வறுத்த பின்னாடி மிச்சம் உள்ள பொருட்களையும் சேர்த்து வறுத்துக்கிடலாம். இதோட ரெண்டு கொத்து கருவேப்பிலை சேர்த்து வதக்குனா ஃப்ளேவர் சூப்பராக இருக்குங்க. இதுக்கு ஒரு வெங்காயமும் ஒரு பாதி தக்காளியும் போதும். ரெண்டு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் எடுத்துக்கோங்க. இதுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு தான் நல்லா நிறையா போடணும். வெங்காயம் தக்காளி நிறையா போட்டோமாக்கும் ஒரு மாதிரி சொத சொதன்னு ஆயிரும். ஓகே, இப்போ இதை அடுப்பில் வச்சிடலாம். எண்ணெய் நல்லா எண்ணெய் ஊற்றிட்டு அதுக்கப்புறம் வெங்காயம் தக்காளி ரெண்டையும் சேர்த்து வதக்கிக்கிடலாம். இப்போ இந்த அளவு வதங்கின பின்னாடி நம்ம எடுத்து வச்சுருக்கிற இஞ்சி பூண்டை சேர்த்து ஒரு வதக்கு வதக்கிட்டு அதுக்கப்புறம் கறி அள்ளி வச்சிடலாம். கறி வந்து அள்ளி வச்ச பின்னாடி அதில் மஞ்சத்தூள் சேர்த்துக்கிடலாம். மஞ்சத்தூள் சேர்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம இந்த மிக்சியில் கொர கொரப்பாக இந்த எடுத்து வறுத்து வச்ச மசாலாக்களை அரைச்சி எடுத்துக்கிடலாம். அதையும் போட்டுட்டு அதில் உப்பையும் சேர்த்துட்டு இப்போ இதை சிம்லையே ஒரு பதினஞ்சு நிமிஷம் குக்கரில் வச்சிடலாம். இதுக்கு தண்ணியெல்லாம் ஊற்ற தேவையில்லை, அதிலேயே தண்ணி விடும். பதினஞ்சு நிமிஷம் கழித்து குக்கரை ஆஃப் பண்ணிவிட்டு இதை குண்டை ரிலீஸ் பண்ண பின்னாடி எடுத்த மக்கும் சுவையான கமகமக்கும் பீஃப் சுக்கா ரெடி.